ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான அந்த சைக்காலஜி டெய்லி டென் கொஸ்டின் தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோர், ஓகேங்களா, கற்றல் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி யூனிட் த்ரீ வரை நம்ம வந்து முடிச்சிடும். அதில் செகண்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க, ஓகேங்களா. ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்காரன் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுக்கணும், அதுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். வகுப்பறையில் நிகழும் கற்றல் பற்றி எத்தனை என கில்பாட்ரிக் குறிப்பிடுகிறார்? ஸோ வகுப்பறையில கற்றல் நடைபெறுது இல்லையா, அது எத்தனை வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கில்பாட்ரிக் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பி தாங்க இதுக்கான ஆன்சர். மூன்று வழிகளை வந்து மூன்று நிலைகள் வந்து அவர் சொல்லியிருப்பார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி லேர்னிங், முதல்நிலை கற்றல். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட் லேர்னிங், தொடர்பு கற்றல். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா இணக்கமான கற்றல், அதாவது கான்கமெண்ட் லேர்னிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ இந்த மூன்று வகையில தான் வந்து வகுப்பறையில வந்து கற்றல் நடைபெறும். இணக்கமான கற்றல், தொடர்பு கற்றல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை கற்றல். இந்த மூன்று நிலையில தான் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? கில்பாட்ரிக் வந்து குறிப்பிடுறாரு. அப்ப சீதா வந்து இதுக்கான சாரி பீதா வந்து இதுக்கான ஆன்சர் மூணு மூணு நிலையில நடைபெறுது. ஓகே, இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹிட்லரின் வாழ்க்கை விவரங்கள் இறப்பு பற்றி கற்றல் கில்பாட்ரிக் குறிப்பிடும் எவ்வகை கற்றலில் அடங்கும்? ஒரு மாணவன் வந்து சொன்ன கொஸ்டின் ரொம்ப ஷார்ட்டா கொடுத்துருக்கான், தெளிவா சொல்லணும்னா ஒரு மாணவன் வந்து ஹிட்லரோட அந்த வாழ்க்கை விவரங்களை படிக்கிறான், அவனோட இறப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறான் அப்படின்னா கில்பாட்ரிக், நான் என்ன சொன்ன கில்பாட்ரிக் வகுப்பறை கற்றல மூன்று நிலைகளை சொல்றாரு, அது எந்த நிலையில வரும் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ எந்த நிலையில வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கற்றல், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன் தொடர்பு கற்றல வரும் அப்படின்னா முதல்நிலை கற்றலை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்நிலை கற்றல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்க வேண்டிய முதல் நிலையான கருத்துக்களை அங்க கருத்துவான். இப்போ இரண்டாம் உலக போருக்கான காரணங்களை அவன் முதல்ல படிக்க ஆரம்பிப்பான். அதான் முதல் கற்றல். முதல்ல அப்ப இரண்டாம் உலக போர் ஏன் வந்தது, என்னால வந்ததுன்னு கேட்கறப்போ அவன் ஹிட்லர் அப்படின்ற ஒரு கேரக்டரை படிப்பான். அதனோட தொடர்பா தான் அவன் ஹிட்லரை பத்தி தெரிஞ்சுப்பான். அதனாலதான் அது எந்த கற்றல்ல வரக்கூடியதுன்னா இரண்டாவது வகையில சொல்லக்கூடிய தொடர்பு கற்றல்ல வரக்கூடியது, ஓகேங்களா. அடுத்து அதே ஹிட்லரை பத்தி படிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவன் போரால என்னென்ன தீமைகள் ஏற்பட்டுச்சு, போரால என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, போரால இந்த வேர்ல்டு எப்படி மாற்றி அமைக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்த கத்துக்கணும்னா அதுதான் என்னன்னு சொல்லுவாங்கடானா இணக்கமான கற்றல் அல்லது உடனிகழ் கற்றல்னு சொல்லுவாங்க. இது மூணுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப முதல்ல அவன் போரை பத்தி தெரிஞ்சுக்கிறது முதல்நிலை கற்றல், அதனோட தொடர்பா வந்து ஹிட்லரை பத்தி தெரிஞ்சுக்கிறது தொடர்பு கற்றல், அதுக்கப்புறம் அந்த போரால ஏற்பட்ட விளைவுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல மனப்பான்மை உருவாகிறது வந்து இணக்கமான கற்றல், உடனிகழ் கற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது செகண்ட் கொஸ்டின், மாணவர்கள் பிற்கால வாழ்க்கையில் கற்ற விவரங்களை விட கற்கும் போது பெற்ற மனப்பான்மைகள் முக்கியமானவை.
என கூறியவர் யார்? சோ மாணவர்கள் வந்து பிற்கால வாழ்க்கையில கற்ற விவரங்களை விட கற்கும் போது பெற்ற மனப்பான்மையிலே முக்கியமானவை. அவன் அப்ப கிளாஸ்ல வந்து அவன் என்ன கத்துக்கிட்டான் அப்படின்றதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அவன் பிற்கால கற்க கற்கப்படுற விவரங்களோட இப்ப அவன் கற்கும் போது கிளாஸ்ல என்ன தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்றதான் முக்கியமானதுன்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜான் டூயி. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ கற்கும் போது பெற்ற மனப்பான்மைகள் அப்படின்ற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜான் டூயி தான் குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து மூன்றாவது கேள்வி, மனிதர்களிடையே இருக்கக்கூடிய வேறுபாடு ஒரு மனிதனை மற்றொரு மனிதனிடமிருந்து அவனுடைய செயல்களின் மூலம் வேறுபடுத்தி காட்டுகிறது. சோ மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு தான் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன்கிட்ட இருந்து என்ன பண்ணுதான், வேறுபடுத்தி காட்டுது. இதுவே தனியால் வேறுபாடு. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், தனியால் வேறுபாடு. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு வேறுபாடு காணப்படும். இதை தான் நம்ம தனியால் வேறுபாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை தனியால் வேறுபாடு என கூறியவர் யார் அப்படின்றதான் வந்து இங்க கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா எஸ் கே மங்கள். யாருங்க? எஸ் கே மங்கள் அப்படின்றவர் தான். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு அவன் செயல்களின் அடிப்படையில வேறுபட்டு காணப்படுறான், அதுதான் தனியால் வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு எஸ் கே மங்கள் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து ஃபோர்த்து பார்க்கலாம் பாருங்க. உளவியல் சார்ந்த தனியால் வேற்றுமைகளுடன் தொடர்பற்றது எது? சோ தனி மனித வேறுபாடுகள் வந்து மூன்று வகையா சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒருவருக்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடு, இருவருக்குள்ளே ஒரு வேறுபாடு, ஒரு குழுவுக்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா உளவியல் சார்ந்து பாக்குறப்போ தனியால் வேறுபாடுகள்ல என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு, நுண்ணறிவு வந்து வேறுபட்டு காணப்படும், இன்டெலிஜென்ஸ் வேறுபட்டு காணப்படும். அடுத்து ஆயுத்த நிலை, அவன் ரெடினஸ் எந்த அளவுக்கு வந்து அவன் ரெடியா இருக்கான்றதை பொறுத்து, ஒரு கிளாஸை கவனிக்கிறதுக்கு ரெடியா இருக்கான்றது தனியால் வேறுபாடுகளா காணப்படும். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஆர்வம், கியூரியாசிட்டி, ரொம்ப கியூரியாசிட்டியா இருப்பான் சில பேர். ஓகேங்களா? அப்ப இது மூணு தான் வந்து உளவியல் சார்ந்த தனியால் வேற்றுமைகள். ஒரு ஒரு மாணவன்கிட்டையும் பார்த்தோன்னா இந்த மூணு வேற்றுமைகள் தான் வந்து உளவியல் சார்ந்து காணப்படக்கூடியதா வந்திருக்கும். புலன்காட்சி அப்படின்றது வராது. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஒரு கற்போரின் முன்னேற்றம் அல்லது பின்னடைவு ஆகியவற்றை காட்டுவது டேஷ். ஒரு கற்போர்னா எக்ஸாம்பிள் ஒரு மாணவன் எடுத்துக்கலாம். அந்த மாணவன் வந்து அவன் கற்றல் எப்படி முன்னேறி இருக்கான், இல்ல கற்றல் அவன் எப்படி பின்தங்கி இருக்கான், இதை காட்டக்கூடியது எது அப்படின்னு கேட்கறோங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இவை அனைத்தும். ஏன்னா கற்றல் வரைபடம், கற்றல் பாதை, கற்றல் வளைவு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுத்தை தான் குறிக்குது, லேர்னிங் கர்வ்ஸ். ஓகேங்களா? இது எல்லாமே லேர்னிங் கர்வ்ஸ் தான் குறிக்குது. அதனால இது அனைத்தும் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்ப லேர்னிங் கர்வ்ஸ், கற்றல் வளைவுகள் மூலமா ஒரு மாணவனுடைய அவனுடைய முன்னேற்றமும் பின்னடைவும் நம்மளால வந்து கண்காணிக்க முடியும். அடுத்து ஆறாவது கேள்வி, கற்றல் வரைபடத்தில் கற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரம் எதில் குறிக்க வேண்டும்? இப்ப கற்றல் வரைபடம் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்ப எக்ஸாம்பிள் கற்றல் வரைபடம் இப்படி குறிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ ஓகேங்களா? அவன் கற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தை எதில் குறிக்க வேண்டும்? அதாவது இது செங்குத்து கோடு, இது படுக்கை கோடு அல்லது கிடைமட்ட கோடுன்னு சொல்லுவாங்க. இதுல நேரத்தை நம்ம எங்க குறிக்கணும் அப்படின்னா இந்த கிடைமட்ட கோடான படுக்கை கோடுல தான் குறிக்கணும். அவன் எத்தனை தடவை முயற்சி பண்றான் அதனோட எண்ணிக்கையை தான் நம்ம என்ன பண்ணணும், செங்குத்து கோடுல குறிக்கணும். ஓகேங்களா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நே நம்ம நேரத்தை வந்து ஏ என்ற அந்த படுக்கை கோட்டில் தான் குறிக்க வேண்டும். ஓகேங்களா?
அடுத்து ஏழாவது கேள்வி, தந்தி கருவிகளின் வழியே செய்திகளை அனுப்புவது, பெறுவது ஆகியவற்றை செய்ய செய்து மாணவர்களின் கற்றல் பாதையை ஒப்பிட்டு பார்த்தவர்கள். ரொம்ப இது ரெண்டு கேள்வி கேட்கலாம். மாணவர்களோட கற்றல் பாதையை ஒப்பிட்டு பார்த்து அதன் மூலம் வந்து விளைவுகளை கூறியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் கேட்கலாம். அப்படின்னா இவங்க வந்து எதன் மூலமா வந்து மாணவர்களோட கற்றல் பாதையை ஒப்பிட்டு பார்த்தாங்கன்னு கேட்கலாம். ஓகேங்களா? சோ தந்தி கருவிகளை வந்து பொருத்தி அது மூலமா செய்தியை அனுப்புது, செய்தியை வந்து பரத்து. ஓகேங்களா? சோ டெலிகிராபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலமா டிரான்ஸ்கிரிப்ஷனை பண்ணி அது எப்படி ரிசீவ் பண்றது இல்லை எப்படி வந்து சென்ட் பண்றதுன்றது மூலமா எப்படி செயல்படுறாங்கன்றது மூலமா அவங்களோட கற்றல் வாதை பாதைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைன் மற்றும் ஹார்டர். யாருங்க? பிரைன் மற்றும் ஹார்டர். இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு பிரெயினை யூஸ் பண்றாங்க இல்ல எந்த அளவுக்கு ஹார்ட்டை யூஸ் பண்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுன்னா உங்களுக்கு மறக்காது. அப்ப தந்தி கருவிகள் வழியே செய்தி அனுப்புறதுக்கும் பெறத்துக்கும் பிரெயின் யூஸ் பண்றாங்களா ஹார்ட் யூஸ் பண்றாங்களான்னு கண்டுபிடிச்சாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பிரெயின் மற்றும் ஹார்டர் இதை வச்சு நீங்க வந்து ஆப்ஷன் வந்து எடுத்துடலாம். அடுத்து கற்றல் வளைவு எத்தனை வகைப்படும்? எட்டாவது கேள்வி பாருங்க. கற்றல் வளைவு எத்தனை வகைப்படும்? Very very important. Types of learning curves எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். த்ரீ டைப்ஸா வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த லேர்னிங் கர்வ்ஸை வந்து பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? பாசிட்டிவ் ஆக்சலரேட்டர் லேர்னிங் கர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நேரடி முன்னேற்றத்தை காட்டும் அந்த கற்றல் வளைவு. அடுத்து நெகட்டிவ் ஆக்சலரேட்டட் லேர்னிங் கர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்மறான முன்னேற்றத்தை காட்டக்கூடிய அந்த கற்றல் வளைவு. அடுத்து S S shape of learning curves அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ் அமைப்பு கொண்ட கற்றல் வளைவு. ஓகேங்களா? அப்ப இந்த மூன்று வகையான கற்றல் வளைவுகள் தான் காணப்படுது. அப்ப மூன்று வகைப்படும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, குழி கற்றல் என அழைக்கப்படுவது எது? குழி கற்றல். சூப்பர். எதுங்க? நேரடி முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைவு, அதாவது பாசிட்டிவ் ஆக்சலரேட்டர் லேர்னிங் கர்வ்ஸ் அழைக்கப்படக்கூடிய அதுதான் வந்து குழி கற்றல் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்ப குழி கற்றல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது நேரடி முன்னேற்றத்தை காட்டக்கூடிய கற்றல் வளைவு. இதுல என்ன பண்ணுவாங்க, தட்டச்சு செய்ய வைக்கிறது, அப்படின்னா தீக்குச்சிகளை அடுக்க வைக்கிறது, அப்படின்னா மணிகளை கோர்த்து மாலையா செய்ய வைக்கிறது. இது மூலமா வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கற்றல் வளைவுகளை வந்து அளவிடுவாங்க. அது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இது எதுல எந்த கற்றல் வளைவுகளை பயன்படுத்தணும் கூட கேட்டுடலாம். தட்டச்சு செய்தல், தீக்குச்சி அடுக்குறது, மணிகளை கோர்த்து மாலைகளா உருவாக்குறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரடி முன்னேற்றத்தை காட்டக்கூடிய கற்றல் வளைவுல வரக்கூடியது. அடுத்து குவி கற்றல். குவி கற்றல் குவி கற்றல் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதிர்மாறான முன்னேற்றத்தை காட்டக்கூடிய கற்றல் வளைவு, அதாவது நெகட்டிவ் ஆக்சிலரேட்டர் லேர்னிங் கர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அப்ப எதிர்மறையான அந்த முன்னேற்றத்தை காட்டக்கூடிய கற்றல் வளைவுல வந்து பாத்தீங்கன்னா குவி கற்றல் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ குழி அப்படின்னா நேரடி, குவி அப்படின்னா எதிர்மறையான. அப்ப நீங்க அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பி தான். ஓகேங்களா? இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமா உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஹிட்லரோட வாழ்க்கை விவரங்களை பத்தி படிக்கிறப்போ கில்பாட்ரிக் குறிப்பிடுற எந்த கற்றல் அடங்கும் அப்படின்னா தொடர்பு கற்றலா அடங்கும். ஏன்னா அவன் முதல்நிலை கற்றல போரை பத்தி படிச்சிருப்பான். மாணவர்கள் பிற்கால வாழ்க்கையில கற்ற விவரங்களை விட கற்கும் போது மனப்பான்மை முக்கியமான சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் டூயி. மனிதர்களிடையே காணப்படக்கூடிய தனியார் வேறுபாடுகளை பத்தி சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கே மங்கள்.
உளவியல் சார்ந்த தனியால் வேறுபாடுகளுடன் தொடர்பட்டது யாருன்னா புலன் காட்சி. ஏன்னா இது மூணுமே உ- உளவியல் சார்ந்த தனியால் வேற்றுமைகளுடன் தொடர்புடையது. ஒரு கற்போடைய முன்னேற்றம் அல்லது பின்னடைவை பற்றி அறியக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும் தான். வளைவு, பாதை, வரைபடம் எல்லாமே ஒண்ணுத்தை தான் குறிக்குது. கற்றல் வரைபடத்தில் கற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்தை என்ன பண்ணணும்? படுக்கை கோட்டில் தான் வந்து குறிக்கணும். அதனோட எண்ணிக்கையை தான் வந்து செங்குத்து கோட்டில் குறிக்கணும். தந்திகள் வழியே வந்து செய்திகளை அனுப்பி அது மூலமா கற்றல் பாதையை ஒப்பிட்டு பார்த்தவங்க யாருன்னா பிரைன் மற்றும் ஹார்டர். கற்றல் வளைவு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். அதுல குழி கற்றல் அழைக்கப்படக்கூடியது நேரடி முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைவு. குவி கற்றல் அப்படின்னா எதிர்மறையான முன்னேற்றத்தை காட்டக்கூடிய கற்றல் வளைவு. ஓகேங்களா? சரிங்க. பதினோராவது கேள்வி, இது உங்களுக்கான கேள்வி. நேரடி முன்னேற்றத்தை காட்டும் கற்றல் வளைவு அதனோட கற்றல் வளைவு வகையில், அதாவது பாசிட்டிவ் ஆக்சிலரேட்டர் லேர்னிங் கர்வ்ல ஆரம்ப நிலையில் கற்றல் எவ்வாறு இருக்கும்? இதுல ஆரம்ப நிலையில வந்து கற்றல் வந்து எவ்வாறு காணப்படுகிறது? அதாவது அதிகமாக, குறைவாக, இல்ல தேக்க நிலையில இருக்கும், இல்ல சுணக்க நிலையில இருக்கும். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு இதுக்கான ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்துல பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.